எப்பாடுபட்டாலும் பிற்பாடுபடாதவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு அடிபட்டிருந்தாலும் சரி, ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, எந்த இடத்துல விழுந்தீங்களோ அந்த இடத்துல எழுந்து நிற்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இது 12 ராசிலையுமே ரெண்டாவது ராசியாக இருக்குது. இதோட அதிபதி அப்படின்னு பார்த்தா சுக்கிரன். சுக்கிரன் பாருங்க, அழகு, ஆடம்பரம், வசதியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கு. அப்படிப்பட்ட கிரகத்தை ராசி அதிபதியாக கொண்டவங்க ரிஷபராசி அன்பர்கள் நீங்க. ரிஷபராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது பாருங்க, கடந்த காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. ஆனாலும் ஒரு சில பிரச்சனைகளுமே ஏற்படும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க என்ன செஞ்சா விடுபட்டு வெளிவர முடியும், என்ன செஞ்சா நன்மைகளை பெற முடியும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இப்போ இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுனால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறது இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. இந்த ரிஷப ராசி ஏப்ரல் 20லேருந்து மே 20 வரைக்கும் பிறந்தவங்களுக்கு இந்த ராசி இருக்கும். இது சுக்கிரனால் ஆளக்கூடிய ஒரு ராசி, நிலம் சார்ந்த ராசியாக இருக்குது. ஸ்திரத்தன்மை, பொறுமை, காதல், பிடிவாதம் இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குணங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நீங்கள் ஆடம்பரத்துக்கு முக்கியத்துவம் தருவீங்க. வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. கடின உழைப்பு மற்றும் பிடிவாதத்தை குறிக்கக்கூடியது காளை. இது உங்க ராசி சின்னமாக இருக்கு. அதிர்ஷ்ட நிறங்கள் உங்களுக்கு பார்த்தா வெள்ளை, பச்சை, இது ரொம்பவுமே அதிர்ஷ்டமான நிறங்கள். இந்த ரிஷபம் அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலும் பொறுமையாக செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அமைதியான வலிமை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டுமா, பிடிவாதமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரத்துல 2, 3, 4ஆம் பாதம், ரோஹிணியில 1, 2, 3, 4ஆம் பாதம் இருக்கு. அதுக்கப்புறம் மிருகசீரிடம்ல 1, 2ஆம் பாதம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே ரிஷப ராசியில இருக்கிறவங்களா இருக்கீங்க. உங்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு, இந்த அமைப்பு என்ன மாதிரியான சூழலை தரப்போகுது அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்க சுக்கிரன் அதிபதியாக கொண்டதுனால வெள்ளிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பான உயர்வை ஏற்படுத்தக்கூடிய வழிபாடுங்க. உங்களுக்கு பெருமாள் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யறப்ப கூட உங்க மனசுல ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை இறைவனின் அருளால சீக்கிரமா உங்களுக்கு நடக்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்க நிச்சயமா பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலே போதுங்க, எளிய முறையில் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்கள் இதனால் பெற முடியும். இந்த ஒரு வாய்ப்பை தவறு விடாமல் பயன்படுத்துங்க. நிறைய பேர் வந்து இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகம் கணிச்சு இப்போ உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான ஒரு உயர்வையும் தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெற்றோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக சூழல் வந்து சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
Karthigai, Rohini, Mrigashirsha. உங்களுக்கு கிரக நிலைகளை முதல்ல எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா தனவாக்கு ஸ்தானத்துல குரு பகவான் பாருங்க வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. சுகஸ்தானத்துல கேதுவும், பாக்கியஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரனும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதனும் சனி கூடவே ராகுவும் இருக்காங்க. இந்த ஒரு கிரக அமைப்பு தாங்க உங்களுக்கு இப்ப சில பலன்களை மாத்தி அமைக்க போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த வாரம் சமயோஜித புத்தியோடு செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, மன உறுதியோடு செயல்படுங்க. நீங்க நினைக்கிற விஷயத்த கண்டிப்பா நல்லபடியா செஞ்சு முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பு பாருங்க இன்னொரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து தருது. அது என்னன்னா, ரொம்ப நாளா வராம இருந்த கடனுமே உங்க கை வந்து சேரும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு நல்ல செய்தியுமே இந்த வாரம் உங்களுக்காக வரும். குடும்பத்துல ஏற்கனவே ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதுனால உங்க குடும்பத்துல நீங்க அமைதியான சூழலை உருவாக்க முடியுங்க. கோபப்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. எதிரில் இருக்கிறவங்களோட செயல்கள் தேவையில்லாம சில வகையில கோபத்தை தூண்டும். ஆனாலும் நீங்க பொறுமையா நிதானமா செயல்படணும். கோபத்தை தவிர்த்தா எல்லாமே நல்லதா நடக்கும். ஏன்னா அரசாங்க வழியில கூட உங்களுக்கு சகாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு. அதனாலதான் உங்க வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்களாலையுமே சில லாபம் வரும். அவங்க பாருங்க உங்களுக்கு ரொம்பவுமே பக்கபலமா இருப்பாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் புத்திரர்களால் வேணா சில சங்கடங்கள் வரலாங்க, கவனமா இருக்கணும். அதனால கோபப்பட்டு அவங்க கிட்ட நீங்க வந்து தேவையில்லாம வாக்குவாதம் செய்கிறது, சண்டை சச்சரவுகளை ஈடுபடுறது தவிர்த்துடுங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் அவங்களோட செயல்கள் கொஞ்சம் கோபத்தை தூண்டும். கொஞ்சம் கோபப்படாம நிதானமா சொல்லி புரிய வைக்க பாருங்க. உங்க வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் வீடுகளில் குடும்ப உறவுகள் இடையில கருத்து வேறுபாடு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்டே கொஞ்சம் சமாதானமா போங்க. உத்தியோகத்தில் இருக்கிற நீங்க உங்களோட வேலையில ரொம்பவுமே கவனமா இருக்கணுங்க. ஏன்னா நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதுனால சில தொல்லை தொந்தரவுகள் இருக்க தான் செய்யும். அதனால நீங்க கவனமா உங்களோட வேலையில ஈடுபடணும். உங்களுக்கான பணிகளை யார்கிட்டயும் ஒப்படைக்காதீங்க. மற்றவங்களோட பணிகளை நீங்க வாங்கி செய்யாம இருக்கிறது நல்லது. மேல் அதிகாரிகள் பாராட்டு பெறணும் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க சரிவர செஞ்சாலே எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்க பெறலாம். பெரும்பாலும் பாருங்களேன், இந்த வாரம் கொஞ்சம் வேலை அப்படிங்கிறது சவால் மிகுந்தது போல இருக்கும். ஆனா நீங்க கவனமா செஞ்சா நல்ல மதிப்பை நீங்க உண்டாக்க முடியும். ஏன்னா சவால் மிகுந்த வேலையை கூட நீங்க சிறப்பாக செய்வீங்க. அப்படி சிறப்பாக செஞ்சு காட்டுறதுனால அதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு மதிப்பையும் நல்ல ஒரு புகழையும் இப்போ உண்டாக்க முடியும் உங்களால. தொழில்துறையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கிறது போல சூழல் இருக்கும். அந்த மந்தமான சூழலை தவிர்க்க பாருங்க. பெரும்பாலும் உங்களோட தனித்திறமையால எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமா செயல்பட்டா நன்மைகளை கண்டிப்பா பெறுவீங்க.
மேலிடத்தில் இருந்து வந்த நெருக்கடி உங்களை விட்டு இப்போ நீங்கும். சுய தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான உற்சாகமான காலகட்டம் இப்போ. ஏன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனாலும் இதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தெல்லாம் ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த கவலைகள் எல்லாமே மாறப்போகுது. உங்களுக்கு உறுதுணையாக யாரும் இல்லை, பக்கபலமாக யாரும் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தா கூட அந்த சூழல் இப்போ உங்களை விட்டு நீங்குதுன்னு சொல்லலாம். உங்களோட வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. அதனாலதான் உற்சாகமான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். தெளிவாக அந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுங்க, நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீங்க. அதே போல் மனதுக்கு இதமான செயல்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தை சீராக இருக்கணும்னா உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் சீராக கடைபிடிக்கணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கத்தை முறையாக கடைபிடிக்கணும். மனசில் தேவையில்லாத பழைய விஷயத்தை போட்டு குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறதுலாம் முறையாக ஃபாலோ பண்ணுங்க. அது மனசுக்கும் சரி, நல்ல ஒரு தெளிவான சிந்தனைக்கும் சரி பக்கபலமாக இருக்கும். உடல் நலத்தை நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டணும். அதே போல் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாமல் இந்த சண்டை சச்சரவு, கொஞ்சம் வாக்குவாதம் இதெல்லாம் வர மாதிரியான சூழல் இருக்குது. பெரும்பாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ உயர்வு பெறக்கூடிய அமைப்பு. நிதானமாக செயல்பட்டால் நன்மைகளை பெறக்கூடிய நேரம். மாணவர்கள் இந்த அடுத்து மேல் படிப்புக்காக கல்வி கடன் பெறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. கொஞ்சம் சந்தர்ப்பவாதிகளால் தொல்லை வரலாம், கவனமாக இருங்க. கார்த்திகை, ரோஹிணி, இந்த மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகியிருக்கு அப்படிங்கிறத நாம இப்போ விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த வாரத்தோட அமைப்பு பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படக்கூடிய வாரமாக தான் இருக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசி அதிபதி சுக்கிரன் வார இறுதியில 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகுவோடு இணைஞ்சு குரு பார்வையை பெறாரு. இந்த அமைப்பு பெரிய முதலீடுகளை பயன்படுத்தி தொழிலை விரிவுபடுத்தினீங்கன்னா அவ்வளவு சிறப்பான யோகத்தை நீங்க பெறலாம். அதுக்கான திட்டமிடுற விஷயம் இப்ப நடக்கும் பாருங்க. உங்க கடின உழைப்பை வெளிப்படுத்துங்க, நிச்சயமா நன்மைகளை பெறுவீங்க. வீடு, மனை, பூமி தொடர்பான ரொம்ப நாள் கனவு இப்ப நிறைவேறும். உத்தியோகத்துல வேலை நிரந்தரமாகும். சிலருக்கு வேணா இந்த உஷ்ணம் சார்ந்த பிரச்சனை வரலாம், ஜீரண கோளாறு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். எவ்வளவு இன்னல் வந்தாலும் சரி, இன்னலை எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம் இப்ப அதிகரிக்குது. கடன் பிரச்சனைக்கான தீர்வும் கிடைக்குது. உயர்கல்வி முயற்சி வெற்றி வாய்ப்பை தருது. பெரிய மனிதர்களின் ஆதரவால கௌரவ பதவி கூட அரசியல் இருக்கிறவங்களுக்கு இப்போ உண்டாகும். சமுதாயத்துல உங்க நல்ல செயலுக்காக செல்வாக்கு உயரும். பெரும்பாலும் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லதா இருக்கும். இப்போ இந்த மிருகசீரிடம், கார்த்திகை, ரோஹிணி உங்களுக்கு எப்படி பலன் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கல்வி வேலை வாய்ப்புல முன்னுரிமை இருக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் சிலருக்கு சொத்தின் பேரில் கடன் பெறவும் சொத்துக்களை விற்பதற்கான வாய்ப்பும் உருவாகுது. மற்றவங்களை பொருளை பாதுகாத்து ஜாமீன் கொடுக்கிற விஷயங்களை நீங்க தவிர்க்க பாருங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் வரலாம், எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இருக்கு. தன்னம்பிக்கையா செயல்படுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செலவு பண்ணணும். செலவு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்.
மிருகசிரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் சிலருக்கு பாருங்க, விரும்பாத வீடு, விரும்பாத பணி இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கான பணிகளை சரிவர செஞ்சா நல்ல மதிப்பு மரியாதை உயர்த்திக்க முடியும். தாய் வழி, தாய் வழி உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு நீங்குது. அதே போல ரொம்ப நாளா திருமண தடை தள்ளி போனவங்களுக்கு இப்போ திருமண பாக்கியம் உண்டாகுது. பிள்ளைங்க உங்க மேல பாசமா இருப்பாங்க. உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். இந்த வாரம் ஏற்படக்கூடிய நன்மை அதிகரிக்கவும் தீமைகள் விலகவும் நீங்க வெள்ளிக்கிழமையில லட்சுமி தாயாரை வழிபடுவதால நன்மைகளை பெறலாம். அஷ்ட லட்சுமிகளுக்கு வெண்தாமரை மலரால அர்ச்சனை செய்து நீங்க வழிபடுவதால நினைத்த எல்லா காரியத்திலையுமே சிறப்பான உயர்வை இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெற முடியும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.